உலக புகழ்பெற்ற சிதம்பரம் நடராஜர் கோயிலில் வருடத்திற்கு இரண்டு முறை மட்டுமே தேர் தரிசனம் நடக்கும். அது இன்னைக்கு ஆருத்ரா தரிசனம். காலை ஐந்து மணிலேருந்து இரவு எட்டு மணி வரைக்கும் அந்த நாலு வீதியும் சுற்றி வரும். பல்வேறு மாவட்டங்கள்லேருந்து கூட மக்கள் இங்கே வருவாங்க இந்த தேர் தரிசனத்தை பார்க்கறதுக்கு.
ಗೊತ್ತಿಲ್ಲ ಶಿವನೇ ಭಕ್ತಿದಾರಿಯು, ಗೊತ್ತಿಲ್ಲ ಶಿವನೇ ಭಕ್ತಿದಾರಿಯು, ಗೊತ್ತಿರುವುದೊಂದೇ ದೈವ ಬಾರಿಯು, ಗೊತ್ತಿರುವುದೊಂದೇ ದೈವ ಬಾರಿಯು.
வருடத்துக்கு இரண்டு முறை மட்டுமே சாமி வந்து வீதி உலா வரும் இந்த மாதிரி தேரில். இவ்வளோ புகழ்பெற்ற இந்த தேர் தரிசனத்தில் யார் யார் கலந்துக்க போறீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க.
ಉಳ್ಳಾಯ ನಿನ್ನ ನಿಲತಡಗು ಪಿದಡುಂದ ಮಾಯ ಸನ್ನಿಧಿಗೆ ಕಾಪು. ಗೊತ್ತಿಜ್ಜಿ ಶಿವನೇ ಭಕ್ತಿದಾರಿಯು.